Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே போயிட்டு இருக்கிறோம்னா அபிஷேகபுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோங்க. கொங்கு நாட்டு நவகிரக கோயில்களில் அபிஷேகபுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் சுக்கிரன் தலமாக போற்றப்படுதுங்க. இன்னைக்கு அபிஷேகபுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலோட கும்பாபிஷேகங்க. அதை தரிசனம் பண்ணுறதுக்கு தாங்க இப்போ நாம அபிஷேகபுரம் போயிட்டு இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே நடக்கிற இந்த கும்பாபிஷேக ஃபங்க்ஷனை நான் கவர் பண்ணி காமிக்கிறேங்க.
சுக்கிர பகவானுக்கு கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து நவக்கிரக பகவான், அதனைத் தொடர்ந்து மகாகால பைரவர் சுவாமிக்கு கும்பாபிஷேகமானது சிறப்பு சிறப்புமாக நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓம் ரஹாஸ்ராய நமः. ஓம் ஹ்ரீம் ஆதாரசக்தயே நமः.
ஓம் அனந்தாய நமः.
அனகுர்மசிலாசீனம் ஸ்ரீராஜேந்திர விக்கிரகம்.
ஓம் வேதாங்குராகார வரகாம பயம் பிரதாய நமः.
ஓம் அஜ்ஞானாய நமः.
ஓம் வைராக்யாய நமः.
ஓம் வனேஸ்வர்யாய நமः.
தட்சிணே மாம் ராஜசாய நமः.
அந்தாய நமः.
மாம் பீஜாய நமः.
ஓம் மங்குராய நமः.
மாம் நாலாய நமः.
ஓம் கலாத்மக சாந்திதீர்த்தகலாய நமः. மூர்த்தி
தேவாவத்ரே
ஓம வாயுமூர்த்தி ஸ்வாஹா வாயுமூர்த்தி ஸ்வாஹா வாயுமூர்த்தி நாகாக்ஷதோத்ரணீலாப்ஜம் விப்ராணம் பஞ்சவிக்கரைः சமபயோ ராத்ரயோர்ஜ
பூரகம் தாரகங்கடகேயூரைः முத்ரதா யாசதேஹஸ்ரீடவ பராதா பகவோ பவ
பாசுபதாஸ்திராய நம வித்யாவாக்ய பாசுபதாஸ்திரஹృదయాయ நம பாசுபதாஸ்திரஹృదய நம.
பிரதே நமः. பாடுவதா பிரம்மமூர்த்தயே நமः. பிரம்மணே நமः.
ஓம சத்யவதி ஓம காமூர்த்தி ஸ்வாஹா காமூர்த்தி
பார்வதீஷம் நமாமி.
ஐராவதேஸ்வரபரசிவாய நம வித்யாதேகாய நம.
भ्यो नमः. यो वेदादौ स्वरः प्रोक्तो वेदान्तेन प्रतिष्ठितः.
தஸ்ய பிரகிருதிரீனசே நம. ஓம் அனந்தாய நம. வாசகிரி நம.
भ्यश्च वो नमः। नमः व्याधिनीभ्यो विविध्यन्तेभ्यश्च वो।
வழிபாட்டோடு தீபாராதனை கலசங்கள் எல்லாம் புறப்பட்டு ஆலயத்திற்கு சென்று முதலாவதாக கோபுரங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அழகராஜ பெருமாள் கோபுரம், ஐராவதேஸ்வர சுவாமி கோபுரம், அபிஷேகவல்லி அம்பிகாருடைய கோபுர
பெருமானுடைய விமானத்திற்கும் கணபதியினுடைய விமானத்திற்கும் அபிஷேகவல்லி தாயாருடைய விமானத்திற்கும் அதே நேரத்தில் பூமி தேவி ஸ்ரீதேவி உடனவர் அங்கே அழகராஜ பெருமாளுக்கும் இங்கே அருட்கரங்களை தாங்கிக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். எம்பெருமானுக்கு அருட்கரங்களை தாங்கி இந்த ஆலயத்திற்கு வருவதுதான் அவ்வளவு அவ்வளவு பிரியமான சைவம். அற்புதமாக அங்கே ஆண்டாள் நாச்சியார் பாடினார். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து என் செப்பாரா மழையே உற்றாமையாவோம் உனக்கே நாமாச்சோம் மற்ற நாமங்கள் வாழ்த்தேனோர் என்று சொன்னார். அப்படிப்பட்ட சிற்றம் சிறுகாலையில் பாற்கடலில் பள்ளிய துயின்ற பரமன் இங்கே அருள் காணிகளாக எழுந்தருள்வதற்கு இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ இந்த ஆலயத்தினுடைய மேற்பரப்பில் நம்முடைய சர்வதாரக திலகம் எங்கு நோக்கினும் பல்லாண்டு இசை சேந்தனார் பல்லாண்டு பாடினாரே. மன்னுவதில்லை வரகலம் பத்தல்ல வஞ்சகர் புயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே இந்த யாரெல்லாம் வந்திருக்கின்றார்கள் அந்த மகா கும்பாபிஷேகத்தை நடைபெறுகிற வேளை அபிஷேகத்தை எல்லோரும் அரகர அரகர நமச்சிவாய போற்றி நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்று நம்ம எல்லோரும் ஆர்வத்தோடும் காத்துக் கொண்டிருந்த காத்துக் கொண்டிருந்த கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. எங்கே மிகுந்த மண்ணுக்கு சக்தியை சேர்க்கிற கலசங்களின் மேல் மந்திர ரூபமாக ஆச்சாரிய பெருமக்கள் இப்பொழுது
தள்ளி விட்டுறாதீங்க ஐயா.
உள்ளே செல்கிற அந்த காட்சியினை பார்க்கின்றோம். அந்த பெருமான் இங்கே
கோபுரத்திலே ஈசன் இருக்கிறானாம். பாரதி சொன்னான், குலவு சுத்திரம் கோபுரம் கோவில் ஈரனில் எழுந்து நின்றாள் என்று சொல்லியிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த குலவு சுத்திரம் கோபுரத்தை மிக சிறப்பாக அங்கே Kumbabishekam செய்து
ஆச்சாரிய பெருமக்கள் இப்பொழுது அந்த மகாபிஷேகத்திற்காக உள்ளே செல்கிற அந்த காட்சியினை பார்க்கின்றோம். அந்த பெருமான் இங்கே ஐராவத பெருமானாய் அந்த ஐராவத கண்டேன் திருப்பா அழகு காண கண்கொள்ளாதது. காணார் உடையார் பைம்பூங்கழனான.
இப்போ நாம அபிஷேகபுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலிருந்து கிளம்ப போறோங்க. இங்க நடந்த கும்பாபிஷேக பெருவிழாவை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. அபிஷேகபுரம் ஐராவதீஸ்வரர் கோயில்ல என்ன ஒரு அதிசயம் நடந்துச்சுன்னா, கும்பாபிஷேக நேரத்துல பட்டாசு வெடிச்சும் அந்த சத்தத்திலையும் கூட கருடன் வந்துச்சுங்க. இது வந்து ரொம்பவே அற்புதமா இருந்துச்சுங்க. சரிங்க, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. யாரெல்லாம் அபிஷேகபுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணிருங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.